அனைவருக்கும் இனிமையான காலை வணக்கம் நண்பர்களே. எப்படி இருக்கீங்க? நலமா இருக்கீங்களா? நாங்கள் நலமா இருக்கோம். உங்கள் நலன்னு தாராளமாக கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்க. இன்றைய தினத்தில் நமது ராசிக்கு என்னென்ன அதிர்ஷ்டங்கள் உண்டு, என்னென்ன நாம் செய்யலாம், எல்லாத்தையும் அனலைஸ் பண்ணலாங்க. அதுக்கு முன்னாடி நமது சேனலை இது வரைக்கும் நீங்கள் சப்ஸ்கிரைபே பண்ணல அப்படின்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கூடவே பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் அழுத்தி நமக்கு சப்போர்ட் பண்ணுங்க நண்பர்களே. ஏற்கனவே சப்போர்ட் செய்து கொண்டிருக்கும் அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் எனது மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். இன்றைய தினம் பிறந்தநாள் மற்றும் திருமண நாள் போன்ற சுபகாரிய தினமாக கொண்டாடும் அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் எனது உளமார்ந்த வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். மேலும் உழைப்பை மட்டுமே நம்பி வாழும் அனைவருக்கும் தீங்கே இழைக்காத, மனதளவில் கூட தீங்கு நினைக்காத அனைத்து நல்ல உள்ளங்களும் வாழ்வில் சிறப்புற அனைத்து செல்வங்களும் பெற்று ஓங்கு புகழ் பெற்று இறைவனின் பரிபூர்ண அருள் பெற்று வாழ்ந்திட இறைவனை இத்தினம் பிரார்த்திக்கிறேன் நண்பர்களே.
இன்றைய தினத்திற்கான ராசிபலன் நிகழ்ச்சிக்கு போகலாம் வாங்க. இன்றைய தினம் ஜூன் மாதம் 24ஆம் நாள் 2022ஆம் வருடம் வெள்ளிக்கிழமை, தமிழ் வருடத்துல சுபகிருது வருடம் ஆனி மாதம் 10ஆம் நாளுங்க. தேய்பிறை தினமான இன்றைய தினம் ஏகாதசி விரதம் இருந்து இன்றைய தினம் பெருமாளை வழிபடுவது மிகச்சிறப்புங்க. இன்றைய தினம் ஏகாதசி திருநாளுங்க. இன்றைய தினத்திற்கான துலாம் ராசி என்பர்களின் கிரக நிலைகளை காணும் பொழுது பெரிய மாற்றம் எதுவும் இல்லைங்க. ராசிக்கு 4ஆம் இடத்தில் சனி பகவானும், 6ஆம் இடத்தில் குரு செவ்வாய், 7இல் ராகு சந்திரன், 8இல் புதன் சுக்கிரன் ஆகிய கிரக சேர்க்கை ஏற்பட்டுள்ளது. இத்தகைய சிறந்த கிரக அமைப்புகள் காரணமாக இன்றைய தினம் நமது துலாம் ராசி அன்பர்களுக்கு நண்பர்கள் மூலமாக அதிகமாக நன்மைகள் கிடைக்கக்கூடிய ஒரு அற்புதமான தினமாக இன்னைக்கு அமையப்பெறுவீங்க. இன்றைய தினம் உங்களுக்கு பண வரவுகள் கண்டிப்பாக அதிகரிக்குங்க. உங்களுக்கு பணம் வர்றதுல வந்து ஏதாவது பிரச்சனைகள் இது வரைக்கும் இருந்து வந்துட்டு இருந்ததுன்னா அந்த பிரச்சனைகள் எல்லாம் விலகக்கூடிய ஒரு யோகமான தினமாக இன்னைக்கு அமைப்பறதுனால இன்றைய தினம் உங்களுக்கு பண வரவில் இருக்கக்கூடிய தடைகள் அகன்று பண வரவு இன்றைய தினம் அதிகரிக்கக்கூடிய யோகம் இருக்குங்க. இன்றைய தினம் உங்களுக்கு பண நிலைமை, நிதி பிரச்சனை, இந்த மாதிரியான பிரச்சனைகளால சில காரணங்களால டென்ஷன்கள் இருந்து வந்திருந்தெல்லாம் அந்த டென்ஷன் காரணமாக சில வர்த்தகத்துல சில இழப்புகளும் ஏற்பட வாய்ப்புகள் இருக்கு. அது எல்லாமே இன்னைக்கு நீங்கக்கூடிய யோகம் இருக்கிறதுனால கண்டிப்பா இன்னைக்கு உங்களுக்கு மனமகிழ்ச்சிகள் அதிகரிக்கும். இன்றைய தினத்தை பொறுத்த வரைக்கும் உங்களது வியாபாரத்தை மேம்படுத்த நீங்கள் கொஞ்சம் பணத்தை செலவிட வேண்டியிருக்கலாம். ஆனால் அதன் மூலமாக நல்ல நன்மைகள் காத்திருக்குங்க. இன்றைய தினம் உங்களது குழந்தைகளுடைய எதிர்காலத்துக்கு திட்டமிடுறது ரொம்ப முக்கியம். அப்படி திட்டமிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு இன்றைய தினம் வாழ்வில் சில ஏமாற்றங்களை நீங்கள் தடுப்பதில் இன்றைய தினம் அதிக அக்கறை காட்ட முடியுங்க. எனவே இன்றைய தினம் உங்களது குழந்தைகளுக்கான எதிர்காலத்துக்கான திட்டமிடலை இன்றைய தினம் கண்டிப்பாக மேற்கொள்ளுங்கள். இன்றைய தினம் புதிய பொறுப்புகள், பதவிகள் உங்களை நாடி வரக்கூடிய ஒரு அருமையான தினமா இன்னைக்கு அமையப்பெறுவீங்க. மிகப்பெரிய பதவிகள் எல்லாம் உங்களை தேடி வரக்கூடிய ஒரு யோகம் இருக்குங்க. சமுதாயம் சார்ந்த தொண்டு சார்ந்த பணிகள் இருக்கிறவங்களுக்கு நல்ல ஒரு பொறுப்புகள், புதிய பொறுப்புகள் வந்து தேடி வரக்கூடிய ஒரு யோகம் இன்னைக்கு இருக்கிறதுனால கண்டிப்பா மகிழ்ச்சியான நல்ல சூழ்நிலை ஏற்படுங்க.
இன்றைய தினம் உங்களது அலுவலகத்தில் உங்களுக்கு தேவையான ஒத்துழைப்புகள் கிடைக்கும். இதுவரைக்கும் உங்களை வெறுப்பேற்றிட்டு இருந்த சில உங்களுடைய டீம்மேட்ஸ் கூட இப்பொழுது உங்களுக்கு சப்போர்ட் பண்ணக்கூடிய, ஆதரவளிக்கக்கூடிய ஒரு இணக்கமான சூழ்நிலை உங்களுக்கு இருக்கிறதுனால அலுவலக பணிகள் இன்னைக்கு ரொம்ப ரொம்ப மகிழ்ச்சியான ஒரு நல்ல சூழ்நிலை இருக்குங்க. இன்றைய தினம் உங்களுக்கு சாதகமான விஷயங்கள் நடக்குங்கிறதுனால அதிகமான நல்ல ஒரு நன்மைகள் நடைபெறக்கூடிய ஒரு அருமையான தினமா இன்னைக்கு அமையப்பெறும். சுச்சுவேஷன் எல்லாமே உங்களுக்கு சாதகமாகவே அமையுங்க. இன்றைய தினம் மகிழ்ச்சியோட உச்சத்துக்கு நீங்க போகக்கூடிய ஒரு யோகம் இருக்கு. ரொம்ப நாட்களுக்கு பிறகு இன்றைய தினம் உங்களது வாழ்க்கை துணை உங்களுடன் அதிக நேரம் செலவிடக்கூடிய ஒரு அதிர்ஷ்டகரமான யோகமான சூழ்நிலை இருக்குங்க. உங்களது பொருளாதாரம் மிகப்பெரிய வளர்ச்சியை பெறும் அளவிற்கு இன்றைய தினம் பணவரவுகள் அதிகரிக்கக்கூடிய ஒரு யோகமான சூழ்நிலை இருக்கிறதுனால வெவ்வேறு வகையில் உங்களுக்கு பணவரவுகள் இன்றைய தினம் கண்டிப்பாக இருக்குங்க. அலுவலக பணிகளில் நல்ல முன்னேற்றம் உண்டு. வியாபாரத்தில் அதிகமான லாபங்கள் இன்றைய தினம் கிடைக்க வாய்ப்புகள் அதிகமாக இருக்குங்க. குடும்பத்தில் அமைதி, மகிழ்ச்சி, ஒற்றுமை ஆகியவை அதிகரிக்கக்கூடிய நல்ல சூழ்நிலை இருக்கிறதுனால இன்றைய தினம் அனைத்து விஷயங்களிலும் உங்களுக்கு நல்ல சாதகமான சூழ்நிலையே இருக்குங்க. எனவே துலாம் ராசி அன்பர்கள் இன்றைய தினம் நாள் முழுவதும் மகிழ்ச்சியாக இருக்கக்கூடிய, தேவையான உதவிகள், அனைத்து விதமான ஒத்துழைப்புகளும் கிடைக்கக்கூடிய, உயர் பதவிகளை அடையக்கூடிய ஒரு அருமையான தினமா இன்னைக்கு அமைப்பெறுவீங்க. இன்றைய தினத்தை என்ன சிறப்பானதாக மாற்றணும் அப்படின்னா இன்னைக்கு நீங்க அணிய வேண்டிய அல்லது பயன்படுத்த வேண்டிய இதுக்கான மகிழ்ச்சி தரும் வண்ணத்தை பார்க்கறதுக்கு முன்னாடி நமது Thulam today rasi palan சேனல் இது வரைக்கும் நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் அழுத்த மறந்துடாதீங்க நண்பர்களே. இன்றைய தினத்துக்கான உங்களது அதிர்ஷ்ட நிறம் என்னன்னு பார்த்தீங்கன்னா இன்னைக்கு இன்றைய தினத்தை என்ன சிறப்பாக மாற்றுறதுக்கான உங்களுடைய அதிர்ஷ்ட நிறம் என்னன்னு பார்த்தீங்கன்னா பிளாக் அண்ட் ப்ளூ கலர் உங்களுக்கு லக்கியஸ்ட் கலர் அமையுங்க. மேலும் இன்றைய தினம் உங்களுடைய அதிர்ஷ்ட எண் 4ஆம் நம்பர் உங்களுக்கு லக்கியஸ்ட் நம்பர் அமையுங்க. நமது துலாம் ராசி அன்பர்களே, நட்சத்திர ரீதியான பலன்களை காணும் பொழுது யாரெல்லாம் சித்திரை நட்சத்திரத்துல பிறந்திருக்கீங்களோ நீங்க எல்லாருமே இன்னைக்கு ரொம்ப ரொம்ப தைரியமா இருப்பீங்க. மனசுல சவாலான சில காரியங்களை இன்றைய தினம் செஞ்சு முடிக்கக்கூடிய ஒரு துணிச்சல் உங்களுக்கு இருக்குங்க. துணிச்சலா சில முடிவுகள் எடுப்பீங்க. சில முக்கியமான முடிவுகளை துணிச்சலா எடுக்கிறதுனால கண்டிப்பா உங்களுக்கு நல்ல நன்மைகள் இருக்குங்க. இன்றைய தினம் ஃப்ரெண்ட்ஸ் உங்களுக்கு உதவிகரமா இருப்பாங்க. நண்பர்கள் மூலமாக புதுவிதமான நல்ல அனுபவங்கள் உங்களுக்கு கிடைக்குங்க. இன்றைய தினம் விசாகம் நட்சத்திரத்துல பிறந்தவங்களுக்கு மனசுல இருக்கக்கூடிய குழப்பங்கள் எல்லாம் நீங்கக்கூடிய ஒரு மன தெளிவு உண்டாகக்கூடிய நாள் அமையுங்க. மனசுல நிம்மதி பெருகும். பலதரப்பட்ட சிந்தனைகள் உங்களுக்கு இருந்து குழப்பங்கள் ஏற்பட்டிருந்ததுன்னா அது எல்லாமே இன்னைக்கு நீங்கக்கூடிய ஒரு யோகம் இருக்கிறதுனால விசாகம் நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு மன நிம்மதி, மன தெளிவு ஏற்படக்கூடிய ஒரு அற்புதமான தினமா இன்னைக்கு அமைப்பெறுவீங்க. சுவாதி நட்சத்திரத்துல பிறந்தவங்களுக்கு இன்னைக்கு தொழில்ல நல்ல ஒரு லாபகரமான சூழ்நிலை இருக்குங்க. தொழில் ரீதியான பயணங்களும் வெற்றிகளை தரும். இன்றைய தினம் பண வரவுகள் அதிகரிக்கக்கூடிய வகையில் உங்களது பொருளாதாரத்தை முன்னேற்றக்கூடிய வகையில் உங்களுக்கு லாபங்கள், தன லாபங்கள் வியாபாரத்தில் இருக்கு. நண்பர்கள் ஒத்துழைப்பு தருவாங்க. அவருடைய ஆதரவு உங்களுக்கு சிறப்பாகவே இருக்குங்க. நன்றி நண்பர்களே. நம்ம வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கு நம்புறேன். பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பட்டன் தட்டி விடுங்க. உங்க நண்பர்களுக்கு ஷேர் பண்ணிவிடுங்க. நம்ம வீடியோ பற்றி உங்களுக்கு பொன்னான கருத்துக்கள் அது ரொம்ப முக்கியம். அதை கமெண்ட் செக்ஷனில் தாராளமாக சொல்லலாம். இன்றைய தினம் நமது வீடியோ வந்து எப்படி இருந்தது அப்படின்றத நீங்கள் தாராளமாக கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்க. மேலும் நமது Thulam today rasi palan சேனலை இது வரைக்கும் நீங்கள் சப்ஸ்கிரைபே பண்ணாத புதியவராக இருந்தீங்க அப்படின்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறது மட்டும் இல்லாமல் கூடவே இந்த பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் அழுத்தி விட்டீங்கன்னா புதிய வீடியோக்கள் தினசரி நீங்கள் நோட்டிஃபிகேஷன் மூலமாக பெற முடியும். எங்களுக்கும் நல்ல ஒரு சப்போர்ட்டிவாக ஒரு என்கரேஜாக அமையுங்க. ஸோ Thulam today rasi palan சேனலை இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் அழுத்தி விடுங்க. மீண்டும் நாளை தின வீடியோவில் நாளை தின ராசி பலன்களோடு உங்களை சந்திக்கிறேன். Thank you friends, have a wonderful day.